அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிபுத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப நியர்பையாக வந்திருக்கு. நம்ம மெயின் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக தான் இருக்குது. ஊரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம் தான், ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர மாதிரி தான் இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஊர்லேருந்து அப்படியே நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே வந்துக்கலாங்க. அந்த மாதிரி நியர்பையாக தான் இருக்குது. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து நம்மளுக்கு ஃபென்சிங் கிடச்சிருக்கும். உங்களுக்கு அதை வந்து நான் வீடியோ வந்து கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. அந்த கட் ரோடு வந்து ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 100 அடி வந்தால் போதும், நம்ம லேண்டுக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டை நான் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 30 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 to 40 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு விவசாய நிலம் 3 ஏக்கர் 2 ஏக்கர் வந்து குறைவான பட்ஜெட்டில் பாட்டுக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். நம்ம 3 பக்கம் மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதும். பார்த்துங்க, இதாவது ஒரு சைடு ஃபென்சிங்கி மீதி 3 பக்கம் மட்டும் போட்டால் போதும். ஒரு ஃபார்ம் லேண்டு, தோப்பு எதுவும் என்ன வேணாலுமே இந்த இடத்துல வந்து நம்ம மல்டிப்ளாக வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். உங்கள்கிட்ட ஏதாச்சும் எம்டி லேண்டு, தோப்பு இருந்தாலுமே சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விட்டு தர்றோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் வந்து உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் இந்த மாதிரி லேண்டுகளை வந்து வாங்கி வச்சிருந்தாலே போதும், ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த லேண்டை வந்து அருமையான லேண்டு. லேண்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ப்ளைனாக வந்திருக்கு. மேடு பள்ளம் குழிகள்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டோட அமைப்பு தெரியும். நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.